முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் மூன்றாவது முறையாகவும் ஆட்சியமைக்க உள்ள பாஜக நிபந்தனைகளை விதித்து வரும் கூட்டணி கட்சிகள். 4 வயது சிறுவனை கொடூரமாக தாக்கிய நபர் உட்பட பெண்களுக்கு ஏற்பட்ட கதி. சீரற்ற வானிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, அபாய எச்சரிக்கையும் தொடர்கிறது. காணாமல் போயுள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான 5000 வாகனங்கள் விசாரணைகள் ஆரம்பம். சீரற்ற காலநிலையால் பரவும் புதிய நோய், இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் மூலம் உயர்நீதிமன்ற திருத்தங்களை ஏற்பதாக அரசாங்கம் அறிவிப்பு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். இந்திய மக்களவை தேர்தலின் முடிவுகள் வெளிவந்துள்ள நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாகவும் ஆட்சியமைக்க உள்ளது. இந்தியாவின் மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்த நிலையில் நேற்று காலை 8 மணிக்கு வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்நிலையில் இதுவரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் பாஜக கூட்டணி 292 இடங்களிலும் இந்திய கூட்டணி 234 இடங்களையும் கைப்பற்றியுள்ளன. அதன்படி பாரதிய ஜனதா கட்சி 240 தொகுதிகளிலும், காங்கிரஸ் கட்சி 99 தொகுதிகளிலும், சமாஜவாதி கட்சி 37 தொகுதிகளிலும், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் 29 தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் 22 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பீகார் முதல் மந்திரி தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம், சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம், முன்னாள் பிரதமர் தேவகவுடா தலைமையிலான மதசார்பற்ற ஜனதா தளம், மராட்டிய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், சிரங் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி உட்பட பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கூட்டணி கட்சிகள் மொத்தம் 52 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளன. இதன் மூலம் பாஜக கூட்டணி 292 இடங்களில் வென்றுள்ளது. மத்தியில் ஆட்சி அமைக்க 272 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டிய நிலையில் பாஜக கூட்டணி 292 இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதனால் பாஜக தலைமையிலான கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ளது. எனினும் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பாஜக ஆட்சி அமைப்பதில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவில் தங்கியிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்நிலையில் பாஜகவிற்கு கூட்டணி கட்சிகள் சில நிபந்தனைகளை விதித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் ஆந்திர மாநிலத்தின் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் பீகார் மாநிலத்தின் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கூட்டணி கட்சிகள் நிபந்தனைகள் விதிப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக இந்த இரு மாநிலங்களும் சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த கோரிக்கையை தற்போது ஆட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க நிபந்தனைகளாக விதித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தனது வெற்றி குறித்து கருத்து தெரிவித்த பிரதமர் மோடி கட்சி ஆதரவாளர்களை சந்தித்து தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கும் நம்பிக்கையுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூன்றாவது ஆட்சியில் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளித்துள்ள அவர், உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை மாற்ற அதிதீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய பொதுத் தேர்தலில் தமது கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்த்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதனை அவர் தனது எக்ஸ் தள பதிவொன்றில் தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது வெற்றியை தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து அனுப்பப்பட்ட செய்திக்கு பதிலளித்த மோடி, இந்திய இலங்கை பொருளாதார கூட்டுறவில் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் வாழ்த்துக்கு பதிலளித்துள்ள அவர், உங்கள் அன்பான வாழ்த்துக்களுக்கு நன்றி. இலங்கையுடனான இந்தியாவின் உறவுகள் சிறப்பானவை மற்றும் தனித்துவமானவை, சகோதரத்துவமானவை. எங்கள் அண்டைய நாட்டிற்கு முன்னுரிமை கொள்கைக்கு இணங்க பிரிக்க முடியாத பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்த நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என மோடி பதிலளித்துள்ளார். மேலும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்த்து செய்திக்கு பதிலளித்துள்ள மோடி, இந்திய இலங்கை கூட்டாண்மைக்கு உங்களின் தொடர்ந்த ஆதரவை எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகாவின் வாழ்த்து செய்திக்கு பதிலளித்துள்ள அவர், இலங்கையுடனான எமது உறவுகள் விசேடமானவை. இலங்கையை மேலும் ஆழப்படுத்தவும் வலுப்படுத்தவும் நாங்கள் தொடர்ந்தும் மக்களுடன் இணைந்து பணியாற்றுவோம் என மோடி பதில் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 21ஆக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் 6 பேரும், ரத்னபுரி மாவட்டத்தில் 5 பேரும், கொழும்பு மாவட்டத்தில் 3 பேரும், காலி, கம்பஹா, களுத்துறை மாவட்டங்களில் தலா 2 பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒருவருமாக மொத்தம் 21 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தங்களில் 13 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மழையுடனான வானிலையினால் 13 மாவட்டங்களில் 65,777 குடும்பங்களைச் சேர்ந்த 2,47,406 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 41 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. அதேவேளை 4,162 குடும்பங்களைச் சேர்ந்த 15,735 பேர் தமது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் 2,592 குடும்பங்களைச் சேர்ந்த 10,820 பேர் 151 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அத்தனகலு ஓயாவிற்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை நாளை மாலை 3 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிடுகிறது. இதன்படி கம்பஹா, வத்தலை, ஜாயல, கட்டான, மினுவாங்கொட ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ந்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு களனிகங்கை, களுகங்கை மற்றும் அத்தனகலு ஓயா ஆகிய பகுதிகளில் ஏற்கனவே இருந்த அபாய நிலை படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியியலாளர் சகுரா தில்தாரா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கம்பஹா, ஜாயல, வத்தலை, மினுவாங்கொட, கட்டான ஆகிய பகுதிகளில் இன்று படிப்படியாக நீர்மட்டம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் களனிகங்கை படுகையின் தாழ்வான பகுதிகளான கடுவெல, பியகம, கொலன்னாவை, வத்தலை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி ரத்னபுரி, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா, கண்டி, கொழும்பு, குருநாகல், காலி, மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரத்னபுரி மாவட்டத்தின் எலப்பாத்த, அயகம, பெல்மதுல்ல, குருவிட்ட, எஹலியகொட, ரத்னபுரி, நிவித்திகல, கிரியல்ல மற்றும் களவானை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் களுத்துறை மாவட்டத்தின் புலத்சிங்கள, மத்துகம, பாலிந்தனுவர மற்றும் இங்கிரிய ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சிறுவர் வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி வயிற்றுப்போக்கு மற்றும் வைரஸ் காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாக வாந்தி, அஜீரணம், காய்ச்சலுடன் கூடிய வயிற்றுவலி போன்றவை காணப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதே நேரம் இலங்கையில் இந்த வருடத்தின் கடந்த 5 மாதங்களில் 25,000 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. பல பாடசாலைகளில் நுளம்புகள் பெருகும் இடங்களை இனம் காணுவது மிகவும் முக்கிய விடயம் என அதன் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில் கிட்டத்தட்ட 90,000 நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். அதேபோல் இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் இனம் காணப்பட்டுள்ளனர். மே மாத இறுதியில் நோயாளிகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்தது. வரும் காலங்களில் பருவமழையால் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. 93,874 இடங்களை ஆய்வு செய்துள்ளோம். இங்கிருந்து நுளம்புகள் பெருகக்கூடிய 28,310 பகுதிகளை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். மேலும் நுளம்புகள் உள்ள 4,790 இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன என தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அனைத்து டெங்கு ஒழிப்பு வேலை திட்டங்களும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார பூச்சியியல் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நஜித் சுமணசேன தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான காணாமற் போன வாகனங்களை அடையாளம் காண்பது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த சில வருடங்களில் சில பொது நிறுவனங்களில் இருந்து காணாமல் போனதாக கூறப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள 5000த்திற்கும் மேற்பட்ட அரசுக்கு சொந்தமான வாகனங்களை கண்டுபிடிப்பதன் அவசியத்தை தேசிய கணக்காய்வு அலுவலகம் அண்மையில் வலியுறுத்தியிருந்தது. இந்நிலையிலேயே காணாமற் போன வாகனங்களை அடையாளம் காண்பது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான பல வாகனங்களும் காணாமல் போன வாகனங்களாக இனம் காணப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு விரைவில் அறிவிக்கப்படும் என வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் கணக்காய்வாளர் நாயகத்தின் ஆய்வு அறிக்கையின்படி சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான 679 கார்கள் மற்றும் 1115 மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 1794 வாகனங்கள் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன? நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோ ஒன்றில் சிறுவனை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். புல்முட்டை அரிசிமலை பகுதியில் தாக்குதல் மேற்கொண்ட நபரும் சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் இரு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 45 வயதுடைய ஆண் ஒருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வெலிஓயா கல்யாணபுர பிரதேசத்தில் வசிப்பவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான 4.5 வயது சிறுவன் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நபருக்கு எதிராக விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு பல சமூக ஊடக பயனர்கள் போலீசாரை வலியுறுத்திய நிலையில் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நபர் சிறுவனை கொடூரமாக தாக்குவதை அயல் வீட்டார்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். அதற்கமைய இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்வதற்காக அவரது வீட்டை சுற்றி வளைத்தனர். எனினும் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவான நிலையில் இக்கைது நடவடிக்கை இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிப்பவர்களை இலக்கு வைத்து மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழில் கைதான போலி வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த நபர் பாடசாலை மாணவிகள் பலருடன் காதல் தொடர்புகளை பேணி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை வெளிநாடுகளில் வசிக்கும் தன்னை விட வயது அதிகமான பெண்களுடன் காதல் தொடர்புகளை பேணி அவர்களை மிரட்டி பல லட்சம் ரூபாய்களை பெற்று வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் இளைஞனிடமிருந்து மீட்கப்பட்ட தொலைபேசிகளில் பல பெண்களின் சமூக பிறழ்வான புகைப்படங்கள், காணொளிகள் உள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் தன்னை வைத்தியர் என அறிமுகப்படுத்தி அதற்கான போலியான ஆவணங்களையும் தயாரித்து வெளிநாடுகளில் வசிக்கும் நபர்களை இலக்கு வைத்து பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இளைஞனை நேற்றைய தினம் யாழ் நகர் பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட வேளை இளைஞன் 15 பவுன் நகை அணிந்திருந்ததுடன் 5 லட்சம் ரூபாய் பணத்தினை செலவுக்கென வைத்திருந்துள்ளார். அத்துடன் 5 அதிநவீன தொலைபேசிகள், பல வங்கி அட்டைகள் என்பவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். இவர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல போலி உறுதிப்பத்திர முடிப்புகள், காணி மோசடிகள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இளைஞன் தனித்து குறித்த மோசடியில் ஈடுபடவில்லை எனவும் இவருக்கு பின்னால் பெரும் கும்பல் ஒன்று மோசடிக்கு உதவி புரிந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அதேவேளை இளைஞன் யார் யாருடன் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் பண பரிமாற்றங்களில் ஈடுபட்டார் என்பது தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுத்து தொடர்புடைய நபர்களை விசாரணை வலயத்திற்குள் எடுத்து விசாரணை செய்ய போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியாவில் 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 24 வயது யுவதி ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரி ரிஸ்வி தலைமையிலான போலீசார் வவுனியா தோணிக்கல் பகுதியில் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது விற்பனைக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டிருந்த 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டனர். இதன்போது குறித்த ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த யுவதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் கைது செய்யப்பட்ட யுவதியை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
அடுத்ததாக we round up.
மின்சார கட்டணத்தில் உயர்நீதிமன்றம் சமர்ப்பித்த அனைத்து திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். பிரதேச மேற்பார்வை குழுவிற்கு நேற்று இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டு அனுமதி பெறப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். எனவே இந்த சட்டமூலத்தில் வேறு எந்த திருத்தங்களையும் அரசாங்கம் முன்வைக்காது என்றும் அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார சட்டமூலத்திற்கு எதிரான மனு மீதான விசாரணையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைத்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இதனை தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම 50%ට තියෙන ලිමිට් එක 15%ට ගේන්න ඒකට අපි එකඟ වුණා. ඒ 15%ට ගේන එකට එකඟව ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දීලා තියෙන සියලුම සංශෝධන වලට පිළිගන්නවා. ඒ සංශෝධන අපි ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙන නිසා හෙට දවසේ නියමිත ආකාරයට අපි විවාදේ පවත්වන්න කටයුතු කරනවා.
காப்போது உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களை மீள்திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் 5 முதல் ஜூன் 19 வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலம் மட்டுமே அனுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் இணையதளங்களான www.doenets.lk அல்லது www.onlineexams.government.lk ஊடாக விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட 5 உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் 9 தூதுவர்கள் இன்று முற்பகல் ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமது நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். அதன்படி நியூசிலாந்து, சைப்ரஸ் குடியரசு, மாலைத்தீவுகள், சியாரா லியோன் குடியரசு மற்றும் மொரீசியஸ் குடியரசு என்பவற்றுக்கான உயர்ஸ்தானிகர்களும், குவாத்தமாலா குடியரசு, அல்ஜீரியா மக்கள் ஜனநாயக குடியரசு, எஸ்டோனியா குடியரசு, லாவோஸ் மக்கள் ஜனநாயக குடியரசு, கொலம்பியா குடியரசு, துருக்கி குடியரசு, அயர்லாந்து, ஹெலனிக் குடியரசு மற்றும் பல்கேரியா குடியரசு ஆகிய நாடுகளின் புதிய தூதுவர்களும் ஜனாதிபதியிடம் தமது நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர்.
முல்லைத்தீவில் இருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் இன்று அதிகாலை ராமேஸ்வரத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். நேற்று முல்லைத்தீவில் இருந்து மன்னாருக்கு சென்று மன்னாரில் இருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக படகில் புறப்பட்டு இன்று அதிகாலை ராமேஸ்வரத்தை அடுத்த சேராங்கோட்டையை அவர்கள் சென்றடைந்துள்ளனர். தாய், தந்தை மற்றும் 4 பிள்ளைகள் உள்ளடங்களாக 6 பேர் இவ்வாறு தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். இலங்கை தமிழர்கள் 6 பேரையும் மீட்ட இந்திய மரைன் போலீசார் மண்டபம் மரைன் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில துறைகளை தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மின்சார விநியோகம், கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வைத்தியசாலைகள், மருந்தகங்கள் உள்ளிட்டவையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
சீனாவின் சாங் E6 விண்கலம் முதன் முதலில் நிலவின் இருண்ட பகுதியில் இருந்து மாதிரிகளை சேகரித்துள்ளது. சீனா கடந்த மே மாதம் 3ஆம் திகதி சாங் E6 Moon லேண்டரை விண்ணில் செலுத்தியது. தற்போது இந்த மூன் லேண்டர் நிலவின் இருண்ட பகுதியில் இருந்து மண்ணை பிரித்தெடுப்பதில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தகவலை சீன விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேகரிக்கப்பட்ட 2 கிலோ மண் மாதிரியை வெற்றிகரமாக பூமிக்கு கொண்டு வரும் பணியை செய்து முடித்தால் அவ்வாறு செய்யும் முதல் நாடாக சீனா மாறும். நிலவின் தெற்கு பகுதியில் இருந்து மண் மாதிரிகளை சேகரிக்க மூன் லேண்டரில் ஒரு இயந்திர கை பொருத்தப்பட்டு துளையிட்டு தோண்டிய பின் மண் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியை ஆய்வு செய்வதன் மூலம் சந்திரன், பூமி மற்றும் சூரிய குடும்பத்தின் உருவாக்கம் மற்றும் பரிணாம வளர்ச்சி தொடர்பான தடயங்களை விண்வெளி விஞ்ஞானிகள் பெற முடியும் என்று சீனாவின் விண்வெளி நிறுவனமான தேசிய விண்வெளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த தரவு சீனாவின் வரவிருக்கும் நிலவு பயணங்களிலும் பயன்படுத்தப்படும். மேலும் சந்திரனில் இருந்து மண்ணை சேகரித்த பிறகு சாங் E6 முதல் முறையாக நிலவின் தெற்கு பகுதியில் சீன கொடியை ஏற்றியுள்ளது. இப்போது அதன் பணியை முடித்துவிட்டு மூன்லேண்டர் சாங் E6 திரும்பி வருவதாக சீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நிலவில் இருந்து புறப்பட்ட சாங் E6 June 25ஆம் திகதி தரையிறங்கும் என சீன விண்வெளி நிறுவனம் கூறியுள்ளது. இதுவே சீனாவின் நிலவு பயணங்களில் மிகவும் கடினமானதாக கருதப்படுகிறது. ஜூன் 25ஆம் திகதி சீனாவின் நிலவு லேண்டர் வெற்றிகரமாக பூமியில் தரையிறங்கினால் அது சீனாவிற்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஒரு பெரிய சாதனையாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.
தெற்கு ஜெர்மனியில் கனமழை காரணமாக பெரு வெள்ளம் ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். தெற்கு ஜெர்மனியில் கடந்த வெள்ளிக்கிழமை பெய்த கனமழையை தொடர்ந்து பெருவெள்ளம் ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களில் இருந்து மக்களை வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல மீட்பு படையினர் போராடி வருகிறார்கள். பவேரியாவில் அணை ஒன்று உடைந்ததால் எபன்ஹோசன்பர்க் பகுதியில் வாழ்ந்து வரும் சுமார் 800 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் பேட்டன் உடன்பர்க் பகுதியில் ஒரு வீட்டின் தரைத்தளத்தில் வெள்ளத்தில் சிக்கிய ஒரு ஆணும் பெண்ணும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்கள். அதேபோல பவேரியாவில் உள்ள ஸ்கோரோ பென்ஹாசன் எனுமிடத்தில் 43 வயது பெண் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த 42 வயது தன்னார்வலர் ஒருவரின் வாகனம் கவிழ்ந்ததில் அவர் பலியானதோடு 23 வயது தன்னார்வலர் ஒருவரை காணவில்லை என அந்நாட்டு பேரிடர் மீட்புக் குழு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேல் மற்றும் காசாவுக்கு இடையிலான போர் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் 3 கட்ட ஒப்பந்த திட்டத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் என ஐநா பாதுகாப்பு சபையிடம் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஐநாவிற்கான அமெரிக்க தூதுவர் லிண்டா தோமஸ் தெரிவித்துள்ளதாவது: சுமார் 8 மாதங்களுக்கும் அதிகமாக காசாவில் நடைபெற்று வரும் போரை நிரந்தரமாக நிறுத்துவதற்கு 3 கட்ட போர் நிறுத்த ஒப்பந்த திட்டத்தை ஜனாதிபதி ஜோ பைடன் முன்வைத்துள்ளார். இந்த திட்டத்தின் நகல் ஐநா பாதுகாப்பு சபையைச் சேர்ந்த 14 உறுப்பு நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் ஏராளமான நாடுகள் அதற்கு தங்களின் ஆதரவை வழங்கி வருகின்றன. எனவே ஐநா பாதுகாப்பு சபையும் இதற்கு முழு ஆதரவளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் காசாவில் போரை நிறுத்துவதற்கும் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்களை விடுவிப்பதற்குமான 3 கட்ட ஒப்பந்தத்தை ஜனாதிபதி ஜோ பைடன் வெள்ளிக்கிழமையன்று வெளியிட்டார். அதன்படி முதல் கட்டத்தில் 6 கிழமைக்கு காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டு அங்கேயுள்ள இஸ்ரேல் படையினர் வெளியேறுவர். அதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கும் இஸ்ரேலிய பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்களை விடுவிப்பதோடு அவர்களுக்கு பதிலாக இஸ்ரேலிய சிறைகளில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இதன்போது உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்கள் அவர்கள் குடும்பத்தாரிடம் கையளிக்கப்படும். மேலும் காசாவிற்குள் 600 நிவாரண லொரிகள் வருவதற்கு அனுமதிக்கப்படும். இரண்டாவது கட்டத்தில் எஞ்சிய பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேல் படையினர் அனைவரும் வெளியேறுவர். ஹமாஸ் அமைப்பினர் அவர்களது வாக்குறுதிகளை மீறாத வரையில் அங்கே போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்கும். மேலும் மூன்றாவது கட்டத்தில் காசாவில் மறுகட்டமைப்பு பணிகள் பெரிய அளவில் முடுக்கிவிடப்படும். இந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பினருக்கு அனுப்பி வைத்த ஜோ பைடன் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இதனை ஹமாஸ் அமைப்பு நேர்மையாக பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் இந்த திட்டங்கள் ஹமாஸ் அமைப்பை முற்றிலும் ஒழித்து கட்டுவதற்கு தங்களுக்கு உதவியாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்கையில் மேற்குறித்த ஒப்பந்தத்திற்கு ஐநா பாதுகாப்பு சபையும் ஆதரவளிக்க வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.